வணக்கம். இன்று அறிவியல் ஒளியில் நம்மிடையே பேசவிருப்பது திரு கவி செங்குட்டுவன். இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் தமிழ் கல்வி என்ற தலைப்பில் நம்மிடையே உரையாடுகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஊத்தங்கரையிலிருந்து கவி செங்குட்டுவன் என்கின்ற ஸ்ரீ ராஜேந்திரன், ஓர் அரசு நடுநிலைப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக தற்போது பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். கல்வித்துறையிலே முப்பத்தி எட்டு ஆண்டுகள் நிறைவு பெற்று முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டிலே அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றேன். முப்பத்தி எட்டு ஆண்டு கால கல்வி பணியிலே நான் சாதித்தவை ஏராளம், அதே நேரத்திலே அவை தாராளம் என்று கூட என்னால் சொல்ல முடியும். இன்றைய சூழலிலே இன்று இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு தமிழ் கல்வி எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற சிந்தனையை இங்கு உங்கள் முன் முன்வைக்க வந்திருக்கின்றேன். ஆம், கல்வி என்று சொன்னாலே அது கள்ளி எடுத்தல் என்று சொல்வார்கள். ஆம், கல்வி என்பது ஏதோ சொல்லிக் கொடுப்பது மட்டுமல்ல, கற்றுக் கொடுப்பது மட்டுமல்ல, ஏற்கனவே புதைந்திருக்கின்ற குழந்தையினுடைய ஆழ்மனதிலே புதைந்திருக்கின்ற புதையலை தோண்டி எடுத்தல், கள்ளி எடுத்தல். எனவேதான் ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை என்னவாக மாற்ற முடியும் என்று முடிவு செய்கின்ற ஒரு தருணத்திலே வெற்றி பெற்ற ஆசிரியராக மாறுகிறார். தன்னுள் புதைந்திருக்கின்ற ஆற்றல் எல்லோருக்கும் அவ்வப்போது வெளிப்படுவது என்பது இயலாத ஒன்று. ஏதோ ஒரு தூண்டுகோல் தேவைப்படுகிறது. தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கு புறத்திலே இருந்து ஒரு தூண்டுகோல், அந்த தூண்டுகோல் தான் ஆசிரியர். அத்தகைய தூண்டுகோல் என்ற அடிப்படையிலே தான் இன்றைய கல்வி எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நாம் பார்த்தோமேனால், வெறும் அறிவை கொடுப்பது மட்டும் கல்வியாக இருக்கக்கூடாது, அது அனுபவத்தை ஊட்டக்கூடியதாக இருக்க வேண்டும் கல்வி என்று பார்க்கின்றோம். அதுவும் கூட குறிப்பாக பார்த்தோமேனால் துவக்க கல்வி. துவக்க கல்வியை பொறுத்தவரையிலே முழுக்க முழுக்க தாய்மொழி வழியிலே எந்த குழந்தை தன்னுடைய கல்வியை பெறுகிறதோ அந்த குழந்தைதான் பிற்காலத்திலே மிகச்சிறந்த ஒரு வல்லுநராக, ஒரு வழிகாட்டியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். காரணம், சிந்தனை என்பது தன்னுடைய தாய்மொழியிலே தான் அதிகமாக இருக்கும். எனவே அந்த வகையிலே அனைத்து மொழி சார்ந்த கல்வி நிறுவனங்களும் அந்தந்த குழந்தைகளுக்கு அவர்தம் தாய்மொழியிலே கல்வியை வழங்க வேண்டியது கட்டாயம் என்பதை இந்த நேரத்திலே வலியுறுத்த வேண்டியிருக்கிறது. அதே நேரத்திலே கல்வி என்பது ஏதோ ஒரு பொருளறிவு மட்டும் கொடுப்பதாக இல்லாமல் சிந்திக்கும் ஆற்றலை வெளிப்படுத்துவதாக அமைவதுதான் சிறப்புக்குரியதாக இருக்கும். தன்னுடைய சிந்தனையை மேம்படுத்துவதாக அந்த கல்வி அமைய வேண்டும். அதற்கேற்பத்தான் பாடப்பொருளும் பாடத்திட்டமும் அமைதல் என்பது அவசியமான ஒன்று. அதே நேரத்திலே அந்த சிந்தனையின் வெளிப்பாடு, விளைவு, அந்த விளைவை எதிர்கொள்கின்ற மனப்பாங்கு அந்த குழந்தைக்கு ஏற்பட வேண்டும்.
அதற்கு ஏற்ப பாடத்திட்டங்களும் கல்வி திட்டங்களும் அமைந்தால் அது சிறப்புக்குரியதாக அமையும்.
நம்மிடையே பேசிக்கொண்டிருப்பது திரு கவி செங்குட்டுவன் அவர்கள்.
இன்றைய சூழலிலே ஒரு குழந்தை நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுப்பது என்பது எளிதான ஒன்று. ஆனால் தான் வாழ்கின்ற சமுதாயத்திலே, அன்றாட வாழ்க்கையிலே ஈடுபடுகின்ற சமூகத்திலே, அந்த சமூகத்தோடு ஒட்டி வாழ்வதற்கான ஆற்றலை, அறிவை பெறுகிறதா என்று பார்த்தோமேயானால் அது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. எனவே மதிப்பெண் என்பதை விடுத்து அந்த குழந்தைக்கு அனுபவத்தை ஊட்டி அந்த அனுபவத்தின் வாயிலாக இந்த சமுதாயத்தோடு ஒட்டி உறவாடுகின்ற வகையிலே கல்வியை, பாடத்திட்டத்தை அமைத்தல் என்பது ஒன்று மிகச்சிறந்த ஒன்றாக அமையும். அதே நேரத்திலே அத்தகைய கல்வியின் மூலம்தான் அந்த குழந்தை எப்பொழுது சமுதாயத்தோடு தானும் ஒரு அங்கமாக எண்ணி ஒட்டி வாழ்கிறதோ, உறவாடுகிறதோ, அப்பொழுது தான் கற்ற கல்வியை இந்த சமுதாயத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு உந்துதல் அந்த குழந்தைக்கு இயற்கையிலே ஏற்படும் என்று பார்க்கின்றோம். அந்த வகையிலே அத்தகைய உந்துதலை ஏற்படுத்த வேண்டியது கல்வி திட்டங்கள், பாடத்திட்டங்கள். இவற்றையெல்லாம் போதிப்பது ஒரு ஆசிரியர். அந்த ஆசிரியர் தன்னிடம் இருக்கின்ற, தனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பாடத்தை மட்டும் எடுத்து கூறினால் போதுமா என்று சொன்னால் அதற்கு ஆசிரியர் தேவையில்லை. எத்தனையோ துணை நூல்கள் என்று கடைகளிலே கிடைக்கிறது. எல்லா பாடங்களுக்கும், குறிப்பாக கணக்கு பாடத்திற்கு கூட இன்று துணை நூல்கள் கிடைக்கிறது. அந்த நிலைக்கு எளிமைப்படுத்தப்பட்டு விட்டது இன்றைக்கு பாடத்திட்டங்கள். எனவே ஒரு ஆசிரியர் இருந்துதான் பாடத்தை நடத்த வேண்டும் என்பது இல்லை. அப்பொழுது பள்ளி எதற்கு, அந்த பள்ளியிலே ஆசிரியர் எதற்கு என்று நாம் எண்ணி பார்த்தோமேயானால், ஆசிரியர் என்பவர் அந்த குழந்தையினுடைய ஆற்றலை, உள்ளிருக்கும் சக்தியை வெளிப்படுத்துவதற்கான ஒரு ஆயுதமாக, ஒரு உந்து சக்தியாக அமைய வேண்டும். அத்தகைய ஆசிரியரிடம் பயில்கின்ற மாணவர்கள், குழந்தைகள் தான் நாளைய தலைவர்களாக, நாளைய உலகத்தை ஆளப்போகிறவர்களாக ஆக முடியும். அந்த வகையிலே ஒரு ஆசிரியர் என்பவர் தான் எடுக்கின்ற வகுப்பிலே ஒரு மணி நேரம் வகுப்பெடுத்தால் ஏறக்குறைய அரை மணி நேரம் பொது அறிவை, பொது சிந்தனையை, சமூக சிந்தனையை ஊட்டுவராக அமைதல் என்பது அந்த மாணவர்களுக்கு கிடைத்த வரம். எனது இத்தனை ஆண்டு கால கல்வி பணியிலே நான் பணி துவங்கியதிலிருந்து இன்று வரையிலே தொடர்கின்ற ஒன்று நிகழ்வு, என்னுடைய வகுப்பறையை பொறுத்தவரையிலே மூன்றிலே இரண்டு பங்கு நேரமானது இந்த பொது நிகழ்வு, வாழ்க்கை நிகழ்வு, வாழ்க்கை கல்வி. தான் என்ன பாடத்தை படிக்கிறாரோ அந்த குழந்தை அந்த பாடத்திலே வருகின்ற கருத்துக்களை, அந்த பாடத்திலே சொல்லப்பட்ட செய்திகளை எப்படி வாழ்க்கையோடு இணைத்து கொண்டு செல்லுதல் என்ற வகையிலே தான் என்னுடைய கற்பித்தல் பணியை இன்று வரையிலே ஆற்றி வருகின்றேன். இது ஏதோ இந்த நேரத்திலே மிகைப்படுத்தி சொல்வதாக இல்லாமல் இந்த யதார்த்த நிலை எல்லா ஆசிரியர்களும் கடைபிடித்தார்களானால் வருங்கால சந்ததி மிகச்சிறந்த ஒரு வல்லுநராக, வழிகாட்டிகளாக அமையவும். அந்த வகையிலே தான் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு கல்வி என்பது வெறும் பாடப்பொருளை மட்டும் கற்பிப்பதாக இல்லாமல் எதிர்கால நோக்கத்தை, எதிர்கால சிந்தனையை ஊட்டுவதாக அந்த குழந்தைக்கு அமைய வேண்டும். அத்தகைய கல்வியை இந்த நூற்றாண்டிலே நாம் கொடுத்தால்தான் அடுத்த நூற்றாண்டுக்கு அந்த குழந்தை தன்னை மேம்படுத்தி கொண்டு அந்த நூற்றாண்டிலே வாழும் மக்களையும் மேம்படுத்துவதற்கான வாய்ப்பை அந்த குழந்தை ஏற்படுத்தி தரும் என்று இந்த நேரத்திலே சொல்லி, இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு கல்வி எதிர்கால சிந்தனை ஊட்டும் கல்வியாக அமைய வேண்டும் என்று வலியுறுத்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் தமிழ் கல்வி எப்படி இருக்கணும், மாணவர்களை அக்கல்வி எப்படி சிந்திக்க தூண்டணும் இப்படின்னு பல கோணங்களில் இன்றைக்கி நம்ம கூட பேசியது திரு கவி செங்குட்டுவன் அவர்கள். நன்றி நேயர்களே.